Number 17 Kathakurichi Semmuneeswarar Nachiyar. Number 6
bus வந்தா போற மாதிரி ஒரு சைடா வச்சு போட்டுக்கிறேன். சென்டர்ல மாடு வைக்காங்க, சைடுல வைங்க, ஒழுங்குபடுத்தி கொடுங்க. முதல் மாடு இன்னும் வந்து யார் ஒன்னா நம்பர் சீட்டு யாரு? முதல் மாட்டை இல்லை, கொஞ்சம் நாட்டுக்குள்ள மாட்டை நிறுத்தி முதல் மாடு ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு நிற்கும். நல்லா இழுங்க.
கிட்ட விடுங்க.
தம்பி 20,000 மாட்டிலிருந்து சீட்டை வாங்கிட்டு வாங்க, டக்கு டக்குன்னு. சாரதிகள் கோவப்படாம என்ன நடக்கிற மாட்டாங்க. மாட்டை முதல்ல வரிசைப்படுத்துங்க. நீங்களே இந்த பிரச்சனைக்கு காரணமே எங்களை போட்டு திட்டுறீங்க. மாட்டை
திரும்ப டாக்டர் வந்தாச்சா? இந்த காரணம் விட போகிறா பாருங்க.
இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். ஒன்றில் இரண்டில் நடைபெறுகிற கலிச்சான் மாட்டில் மொத்தம் 20 வண்டிகள்.
எப்படி சுலோவா ரைட்டில் மூணு வண்டி விட முடியுமா? மூணு வண்டி
முதலாவதாக TN 49 TV tiger நினைவாக PV Rudra Abbas வளையர்வையில் மேயர் நினைவாக புதுக்காளியம்மன். மாடு கவனமியா, சைடு சைடு சைடு. தற்போது முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார்.
இரண்டாவதாக TN 49.
மூணு.
மூன்றாவதாக அரசர்குளம் சிவந்தியம்மன் பாரதிதாசன் நகர். நான்காவதாக வடவையில் RK Servai. ஐந்தாவதாக குருந்தர கோட்டை வெற்றி பைனான் சத்தியமூர்த்தி நினைவாக. ஆறாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர் ஆரத்தியா துளசி. ஒன்றல்ல இரண்டு வீடியோ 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 சேர்த்து மாடு உங்க பக்கத்துல சார் போட்டு. முதலாவதாக நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் சூர்யா. KS Sathaiya ஓட்டி வருகின்ற சாரதி ஈட்டி மணி. மூன்றாவதாக TN 49 king tiger நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas மேயர் நினைவாக வளையன் வயல்.
இதை விடு மாப்பிள்ள, இதை விடு மாப்பிள்ள.
நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மதுரையில் RK Servai. நடைபெறுகிற கரிச்சான் மாட்டிலும் மொத்தம் 20 வண்டிகள். ரோடு பூரா மாடு. ஒரே போட்டுக்கார். முதலாவதாக நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார். கார் போட்டு. முதல் மாடு நெம்மேலி காடு. குறைஞ்சு குறைஞ்சு.
ஸ்லோ மாப்பிள்ள, லைட்டா.
இரண்டாவதாக வடவயலா அரசர் குலமா. தற்பொழுது மீண்டும் இரண்டாவதாக அரசர் குலம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன். லாரி அங்கே ஓடு, பெட்ரோல் பங்க் ஏற்றி போடுங்க. லாரி இறங்கு. சாரதியில் யார் மாடு பிரியா இன்பனே சைடுல பூரா வண்டி. லாரி இறக்கி யாரும் மாடு பிடிக்காது, மாடு உள்ள சேருங்க. முதலாவதாக நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார். கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டு பின்னாடி வாங்க எலி. இரண்டாவதாக வடவையில் RK Servai. மூன்றாவதாக அரசர்குளம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன் KS Sathaiya.
ஸ்லோவா போ மாப்பிள்ள, ஸ்லோவா போ மாப்பிள்ள.
நான்காவதாக சத்தியமூர்த்தி நினைவாக குருந்தர கோட்டை வெற்றி பைனான்ஸ். ஐந்தாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக. கவனம் வளைவு விட்டுப்பட்டு போனாலும் ரொம்ப கவனமா ஓட்டுங்க. சக்கரம் ஆடுவ கவனம். எதை சொல்றதுன்னு தெரியல. குருந்தர கோட்டையா, புதுப்பட்டியா, மாங்குடி பிரகாஷா, வடவையில் ஆர்கேயா, பூக்கொள்ளையா, எல்லாம் ஒன்னா வருது. கார் ஓட்டு ஏதாவது சொல்லுங்க சொல்றதுக்கு. முதலாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். இரண்டாவதாக வடவையில் RK Servai. மூன்றாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்பா. கார் போடுமையா லேசா மாடு பக்கத்துல வருது, லேசா போங்க. பைக் போங்கப்பா. ஐயா ஐயா காலையில ஒரு பைக் இல்லையா, போங்க பைக் ஐயனார். இரண்டாவதாக வடவையில் RK Servai. பசி கிடக்கு தினேஷ் மாட்டில் உள்ள சேருங்க எல்லாரும். பசி கிடக்கு, பசி கிடக்கு, பசி கிடக்கு. மூன்றாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்லா. நான்காவதாக சத்தியமூர்த்தி நினைவாக குருந்தர கோட்டை வெற்றி பைனான்ஸ்.
ஐந்தாவதாக கரையப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக துரைராஜ தேவர் மஞ்சள் மாங்குடி பிரகாஷ். ஏழாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர். எட்டாவதாக பூக்கொள்ளை மரக்கோட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். ஒன்பதாவதாக 11வதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக குப்புத்தேவன் சங்குரா முனி. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள் நடைபெறுகிற கரிச்சான் மாட்டுல ஒரே 35 கிடக்கு. மாடுல கவனம் கவனம் கவனம். முதமாடு நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார். இரண்டாவதாக கரையப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக துரைராஜ தேவர் மஞ்சக்கரை முத்துராஜ தேவர். கார் போட்டுமியா, கார் போட்டுமியா. அண்ணே பைக் போங்கயா, அட கார் ஓட்ட விடுங்கயா, பைக் போங்கயா, மாடு கூட வருதுப்பா. பூக்கொள்ளையா நெம்மேலி காடா, பூக்கொள்ளையா நெம்மேலி காடா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பூக்கொள்ளை மரக்கோட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார். மூன்றாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளப்பா. கார் போப்பா, கார் போய்கிட்டே குறைக்காத, கார் போ, கார் போ. மூன்றாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஐந்தாவதாக கரையப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக கார்போட்டு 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 கார்போட்டும் துரைராஜ தேவர் மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் இணைந்து. தற்பொழுது ஆறாவதாக தூராங்குடி கூடார காளி. எங்க பார்ப்போம், ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில 20 வண்டிகள். ஈஸ்வரன். இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார். மூன்றாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். நான்காவதாக அல்லறை சதீஷ் பிரகாஷ் சந்தமனை பாலாஜி.
எங்கனையும் நிப்பாட்டி விட்டுட்டு போயிட முடியுமா?
ஐந்தாவதாக AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy Soorangudi Koodara Kaliamman. ஆறாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக குப்பத்தேவன் சண்முகா முனி.
போயிருமா போ.
அப்படியே போங்க.
பஸ்ஸுகளுக்கு கவன சாரதியை யார் மாடு பிடிக்காதீங்க. பஸ்ஸுகளுக்கு மலமாடு நெம்மேலி காடு ஓமடை ஐயனார். இரண்டாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கவி ஆளுக்கார். மூன்றாவதாக அல்லறை சதீஷ் தங்கமணி பாலாஜி. நான்காவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரத்தீஸ்வரர். ஐந்தாவதாக குப்பத்தேவன் சங்குவாமுனி கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக.
அடுத்த முடிஞ்சா
தற்பொழுது ஆறாவதாக AS Puram KMCM Sivaraman Servai Ganesamoorthy Soorangudi Koodara Kaliamman.
டேய் ஓரமங்கியா.
ஒன்பதாவதாக கருப்புப்பட்டி மஞ்சக்கரை. மீண்டும் முதலாவதாக நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் சூர்யா. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் பிரகாஷ் சந்தமனை பாலாஜி. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் சுந்தரபாண்டியன். நான்காவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக குப்பத்தேவன் சங்குவா முனி. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு நீலகண்டன். ஐந்தாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி inpu kutty prabha. ஆறாவதாக AS Puram KMCM Sivaraman Servai Ganesamoorthy Soorangudi Koodara Kali. ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி சூர்யா.
மாப்பிள்ளை நின்னா மாறுற ரிசல்ட் தெரியாது. நின்னோம்னா இந்த கொடி திரும்பின ரிசல்ட் மாறிடல. அதான் அவங்க நிற்பாங்கல்ல. யாராவது ஒரு ஆள் என்ன போதும். கொஞ்சம் ஸ்லோவாக போங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ப்ரோ.
ஏ தள்ளி
ஓடு மாப்பிள்ள, ஓடு மாப்பிள்ள, மாப்பிள்ள. போனா விட பாரு மாப்பிள்ள. மாடு வரலன்னா விட பாரு மாப்பிள்ள. மாடு முன்னாடி வரலண்ணா,
அது
மாடு வரலன்னா விடு மாப்பிள்ள. லைட்டா மாடு வரலன்னா ரைட்டில் விடு மாப்பிள்ள.
ஆ
ஓடு மாப்பிள்ள, ஓடு மாப்பிள்ள.
நிப்பாட்டி போமா?
ஆ
தற்போது முதமாடு நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார். இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக கரும்பூர் வீரையா தேர்வு வீரையா. ஐந்தாவதாக
ஓட்டு மாப்பிள்ள, ஓடு மாப்பிள்ள, ஓடு மாப்பிள்ள.
போவா.
ஆ என்ன பேர் பண்ணுது.
ஏய் அடிச்சு முன்னாடி வைடா புண்டாமனே. ஏய்
என்ன பாலத்தை பின்னாடி விட்டாப்புல.
ஏய்
ம் போங்க.
18ஆம் படி கருப்பூர்
ஏன்னா மாடு
முதமாடு பூக்கொள்ளை மரக்குப்பை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். தற்பொழுது மூன்றாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர். நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். ஐந்தாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். 20 வண்டியில 5 மாடு தனியா. பூக்கொள்ளையா, பொன்பேத்தியா, நெம்மேலிக்காடா, வெள்ளாட்டு மங்கலமா, புதுப்பட்டியா? மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குப்பை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக பொன்பேத்தி நம்ம லேசா குறைச்சிக்கோ. முதமாடு பூக்கொள்ளை. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். அங்கு சாமியை யாசின் பாய் ஓட்டுறமாடு சைடுல பைக்கு. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் சரவணனு சூர்யா ஓட்டுறமாடு. நான்காவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர் மாவிலந்தாவையில் சுப்பையாவும் கருத்த கண்ணன் ஓட்டுறமாடு.
ஓடு ஓடு ஓடு.
போட்டும். ஐந்தாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோபிளால் ரமேஷ் கரண ஓட்டுற மாடு. பைக் போங்க பாப்பா, பைக் போங்க பாப்பா, பைக் போங்க, பைக் போங்கயா, பைக் போங்க, மாடு ஓட்டுறா, பைக் போங்க. முதமாடு பூக்கொள்ளை. நான்காவதாக புதுப்பட்டி, ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு.
மதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் கரண். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். மூன்றாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். ஐந்தாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர். பரிசு 5 5 மாடு தனியா. புதுப்பட்டியா நெம்மேலிக்காடா பொன்பேத்தியா பூக்கொள்ளையா ரமேஷா சரவணனா அங்கு சாமியா இன்புவா மாவிலங்காவையில் சுப்பையாவா? மீன்வாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர். நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். ஐந்தாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர். முதமாடு K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
ஸ்லோ ஸ்லோ ஆமாங்க.
இரண்டாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர் ஐயனார். ஐந்தாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர். ஓட வேண்டிய ஆர்மி வண்டி கவனம். கார் போட்டுமியா, கார் போட்டுமியா. மதமாடு கே புதுப்பட்டி வண்டி எடுக்க கவனம். KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். பைக் போட்டுமியா, பைக் போட்டுமியா. மூன்றாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர். நான்காவதாக நெம்மேலிக்கார் ஓமுடை ஐயனார். தற்பொழுது நான்காவதாக பொன்பேத்தி, ஐந்தாவதாக வெள்ளாட்டு மங்கலம். மதமாடு K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். டாடா சீக்கிர கவனம். இரண்டாவதாக ஓமுடை ஐயனார். நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். ஐந்தாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர். உள்ள விடு, உள்ள விடு, பங்குக்குள்ள விட்டுரு உள்ள.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக பூக்கொள்ளை பசு கிடக்கு கவனம் காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக பொன் பேத்தியா நெம்மேலி காடா வெள்ளாட்டு மங்கலமா ரமேஷா சரவணனா வீரராகவபுரம் கரணா பிடாரிகாடு சூர்யாவா. மொதமாடு கே புது சரண். இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமடை ஐயனார் ஓட்டி பெறுகின்ற சாரதி சரவணன் சூர்யா. மூன்றாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி inpu kutty prabha. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளர் ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். விட்டது 20 வர்றது 5. புதுப்பட்டியா நெம்மேலி காடா பூக்கொல்லையா பொன்பேத்தியா? கோடு முடிய போகுது, அவ்வளவுதான், அரை மைல் தான் இருக்கு. சாரதிகள் கவனத்திற்கு கோடு முடிய போவது இன்னும் அரை மைல் தான். K Pudupatti KSR Maruthupandiya Vallala Devara Pookkollai Kalimuthu கோனாரா. மீண்டும் முதலாவது. மூன்றாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, போட்டுமியா, மாடு கூட வரியா, கார் போட்டுமியா, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டும். வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, எழுத ஓட்டு ஓட்டுறாங்க, போய்கிட்டே இருக்காரு அப்படியே. முதலாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர் பிளாக். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார் சரவணனா ரமேஷா சூர்யாவா கருணா எங்கே மாத்திரம் ஓட முடியும் போது அவ்வளவுதான், அவ்வளவுதான். நெம்மேலிக்காடா புதுப்பட்டியா? பசு கிடக்கு கவனம். நெம்மேலிக்காடா புதுப்பட்டியா? கார்போ கார்போ கார்போ. மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார். இரண்டாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோ பிளாக். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மறிச்சுக்காம ஓட்டணும், மாடு யாரும் மறிச்சுக்க கூடாது, அவங்க கண்ணில் ஓட்டணும். குப்பை வண்டி கவனம். கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. முதல் மாடு நெம்மேலிக்காடு, இரண்டாவதாக புதுப்பட்டி. முதல் மாடு நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். இரண்டாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர் பிளாக். முதல் மாடு நெம்மேலிக்காடு, இரண்டாவதாக புதுப்பட்டி, மூன்றாவதாக பூக்கொள்ளை.
ஆ, இது எடுத்துடு.
தள்ளிக்கப்பா, தள்ளிக்கப்பா. மாட்டப்பிடிங்க நான்காவது பொன்பேத்தி.
47 வண்டி உரிமையாளர்களை சீட்டெடுக்காங்க. பார்வையாளர்கள் கவனங்க, மாணவர்கள் விரைவில் கோயில் மாட்டிற்கான சீட்டு குழுக்கள் 47 வண்டி உரிமையாளர்களாக.